நம்ம தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டிருக்காங்க. ஜெர்மனிக்கு போயிருக்காங்க. ஜெர்மனிக்கு எதுக்காக போயிருக்காருன்னா முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக போயிருக்காரு. இந்த முதலீடு ஈர்க்கிறேன் ஈர்க்கிறேன் எம்ஓயு போடுறேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ உண்மையிலேயே இவர் வெளிநாடுகளுக்கு போய் எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட்டை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாரு, எத்தனை தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டுக்கு வந்தது, எத்தனை வேலை வாய்ப்புகள் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் பத்தி இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் லோகேஸ்வரி. நம்ம தமிழக முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளிநாடு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. ஒவ்வொரு வருஷமும் வந்து இவர் வந்து முதலீடை ஈர்க்கிறதுக்காக பல சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டுட்டு தான் இருக்காரு. அப்படி கடந்த ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வந்து ஜெர்மன் மற்றும் இங்கிலாந்துக்கான சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்காரு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக. வர செப்டம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் இந்த சுற்றுப்பயணமானது நீடிக்குது. இப்ப ஜெர்மனில இருக்காரு. இதை முடிச்சுட்டு அவர் வந்து இங்கிலாந்து போவார். சரி, அப்படி ஜெர்மன் விசிட்ல என்ன மாதிரியான விஷுவல்ஸ் நமக்கு கிடைக்குது அப்படின்னு நாமளும் சர்ச் எல்லாம் போட்டு பார்த்தோம். அதுல வந்து தலைவர் வந்து புறாக்கு வந்து உணவு கொடுக்கறது, கார்ல நல்லா மாசா இருக்கிறது, கோட் சூட் போட்டு நல்லா வந்து கெத்தா பேசுறது, இந்த மாதிரியான விஷுவல்ஸை நம்ம பார்த்தோம். சரி, இது ஒரு புறம் இருக்க, என்னதான் இன்வெஸ்ட்மெண்ட்டை இவங்க கொண்டு வராங்க? ஏன்னா இதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஃபாரின் ட்ரிப் வந்து போயிட்டு வந்தாங்க. என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் இவங்க கொண்டு வராங்க, என்ன ஃபேக்டரிஸ் உள்ள வருது, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வருது, எத்தனை வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்காங்க, இங்க இருந்து இது வரைக்கும் இவங்க கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி. அது வந்து நான் அதிகமா சொல்றேன், பட் நீங்க அவங்க கொடுக்குற கணக்குப்படி கூட்டி பார்த்தோம்னா அவ்வளோ கூட வராது. முப்பதாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட்ஸை தான் இது வரைக்கும் கடந்த ஐந்து முறை அவர் வந்து பயணம் பண்ணும் பொழுது, முதல்ல வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து துபாய்க்கு போனாரு. துபாயில நம்ம எல்லாரும் ஃபேமஸா கேள்விப்பட்டிருப்போம், லூலு மால், இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு கம்பெனியோட நாங்க வந்து எம்ஓயு சைன் பண்றோம். அதோட இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ என்னன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி நூறு கோடி அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஆறு கம்பெனின்னு சொன்னாங்க. இதுல நோபல் ஸ்டீல் கம்பெனி பத்திலாம் பல கான்ட்ரவர்சிஸ் வந்துச்சு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, அடுத்தது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாசம் வந்து பயணம் பண்றாரு. இதுல ஜப்பான் மற்றும் சிங்கப்பூருக்கு போனாரு. கரெக்டா ஒரே ஒரு எம்ஓயு தான் இந்த இடத்துல சைன் ஆயிருந்தது. அதோட வேல்யூவும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி இவ்வளவுதான் வந்து சைன் பண்ணியிருந்தாங்க. அதை எடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய இன்னொரு பயணம் ஸ்பெயின் நாட்டுக்கு போயிருந்தாங்க. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த பயணமானது மேற்கொள்றாரு. அங்க அவங்க போட்ட எம்ஓயூஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கம்பெனியோட எம்ஓயு போடுறாங்க. அது வந்து மூவாயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி ரூபா இதுக்கு வந்து எம்ஓயு சைன் பண்றாரு. சரி, அதோட சேர்த்து வந்து அமெரிக்கா பயணம், இது ரொம்ப பேசும் பொருளா இருந்துச்சு. இதுல வந்து எவ்வளோ அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈர்த்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினாறு கோடி ரூபா வந்து செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போகும்போது ஈர்த்தாங்க அதுல ஏஐ பத்திலாம் நிறைய பேசியிருந்தாங்க. இப்ப பேசக்கூடிய இன்னொரு முக்கியமான பயணமாக பார்க்கப்படுறது வந்து இந்த ஜெர்மன் பயணம். இன்னைக்கு தேதிக்கு நம்ம இப்ப பேசிட்டு இருக்க நேரம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி சொச்சம் கோடி வரைக்கும் வந்து எம்ஓயு சைன் பண்ணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த எம்ஓயு சைன் பண்றோம் எம்ஓயு சைன் பண்றோம்னு சொல்றாங்களே, அந்த பணம் எல்லாம் எங்க வருது? இவ்வளவு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்காங்களா? இவங்க சொல்ற வேலை வாய்ப்புகளோட நம்பர்ஸ் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் அஞ்சு வருஷத்துல இன்னும் ஐம்பதாயிரம் கூட எட்டல அப்படிங்கிறது தான் உண்மையான செய்தி. இதை வந்து எதிர்கட்சிகள் வந்து தொடர்ந்து கேள்வி கேட்டே இருக்காங்க. ஏன்பா நீங்களும் தான் வெளிநாடு வெளிநாடா பயணம் பண்றீங்க, என்னதான்ப்பா நீங்க கொண்டு வரீங்க, வெள்ளை அறிக்கையை கொடுங்க. ஏன்னா நேற்றைக்கு கூட வந்து தமிழ்நாடு பாஜகவின் மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் போட்டிருந்தாரு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா முன்னாள் பாஜகவின் மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் இவர் ஒவ்வொரு தடவையும் போயிட்டு வரும்போதும் வெள்ளை அறிக்கை கொடுங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்பாங்க. சரி, வெள்ளை அறிக்கைன்னா என்ன அப்படின்னா ஒரு டிரான்ஸ்பரன்சி. நாங்க இந்த மாதிரி வர்த்தகத்துக்காக போனோம், இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈர்க்கிறதுக்காக போனோம், இந்த மாதிரியான கம்பெனிஸோட சைன் பண்ணோம், இதெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு டிரான்ஸ்பரண்ட் ரிப்போர்ட்டை வந்து கவர்மெண்ட் கிட்ட கேட்கறாங்க. கொடுத்தாங்களா அப்படி கேட்டோம்னா கொடுக்கவே இல்லை. சரி, அப்படி என்னதான் இவங்க போய் ஈர்த்து கொண்டு வந்தாங்க, வேலை வாய்ப்புகளை உருவாக்குனாங்களா, நிறைய கம்பெனிஸ் வந்துச்சா அப்படின்னு கேட்டோம்னா அதுவும் கிடையாது. சரி, நம்ம முதல்வர் எதுக்கு எடுத்தாலும் இந்த மாதிரி ஃபாரின் ட்ரிப் கிளம்பிடுறாரே வருஷா வருஷம், அதுவும் குடும்பத்தோட நல்ல ஃபேமிலி பேக்கேஜிங்கா கிளம்பி போயிடுறாரே, அங்க போய் விதவிதமா கலர் கலரா போட்டோ ஷூட் நடக்குது, சைக்கிளிங்ல இருந்து எல்லாமே பண்றாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம தான் தமிழ்நாடு தான்ப்பா முதல் ஸ்டேட்டு அப்படின்னு சொல்லி எப்போதுமே உடன்பிறப்புகள் வந்து உருட்டிகிட்டே இருப்பாங்க. அப்படி ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து தமிழ்நாடு தான் எக்ஸாம்பிள், நாங்க தான் முன்மாதிரியா இருக்கோம், நாங்க தான் பல இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வரோம், தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கே வழிகாட்டி அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் வந்து பேசுவாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, மற்ற மாநில முதல்வர்கள் என்ன பண்றாங்க? குறிப்பா உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த யோகி ஆதித்யநாத் அவர்கள் வந்து ஏழு புள்ளி ஒன்னு ரெண்டு லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து உட்கார்ந்த இடத்துல இருந்தே கொண்டு வந்திருக்காரு. அதோட சேர்த்து மகாராஷ்டிராவை சேர்ந்த தேவேந்திர ஃபட்னாவிஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விசிட் தான் சுவிஸுக்கு. அவர் கொண்டு வந்திருக்க இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் கோடி. ஆனா நம்ம முதல்வர் நான்கு வருஷமா குடும்பத்தோட பயணம் பண்ணி கவர்மெண்ட் பணத்தை யூஸ் பண்ணி டிராவல் பண்ணி இது வரைக்கும் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட், நான் கொஞ்சம் ஹையர் சைட்ல தான் சொல்றேன், இருந்தாலும் ஒரு முப்பதாயிரம் கோடி பக்கம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. சரிதான், இந்த முப்பதாயிரம் கோடி தான் நீங்க கொண்டு வந்திருக்கேன், இத்தனை கம்பெனிக்கு நாங்க வந்து ஒப்பந்தம் போடுறோம் அப்படின்னு சொல்றீங்க. அவங்க சொல்ற கணக்குப்படி பாத்தீங்கன்னா தொள்ளாயிரம் கம்பெனிக்கு மேல நாங்க ஒப்பந்தம் போடுறோம் அப்படிங்கிறாங்க. பட் நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து நூறுக்குள்ளதான் அந்த கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது சைன் ஆயிருக்கு, அதாவது எம்ஓயு சைன் ஆயிருக்கு. சரி, எம்ஓயு சைன் பண்றீங்களே, இந்த ப்ராஜெக்ட்ஸோட அடுத்த கட்டம் என்ன, என்னென்ன கம்பெனிஸ் வந்துச்சு, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அதோட ப்ராக்ரஸ் என்ன, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சது அப்படிங்கிற வெள்ளை அறிக்கையாச்சும் கொடுப்பீங்க அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. சோ மற்ற மாநிலத்துக்கு நாங்க தான் முன்னோடி அப்படின்னு தொடர்ந்து வந்து திமுகவினர் சொன்னாலுமே உண்மையிலேயே அப்படிதான் இருக்கா நிலைமைன்னு பார்த்தா கிடையாது. ஒவ்வொரு வாட்டியும் போட்டோ ஷூட் பண்றதும் அங்க போயிட்டு வந்து மாஸ்க் காட்டுறதுமா தான் குறியா இருக்காங்களே தவிர அதனால ஏதாச்சும் புரோஜனம் இருக்கா அப்படி கேட்டா அம்மன் ஜல்லிக்கும் புரோஜனம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சரி, வெள்ளை அறிக்கை கொடுக்கறதுலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, போறீங்களே, ஒரு பத்து நாள் பயணம் போறாரு, என்ன அவங்களோட டூர் பிளானா இருக்கு, எங்கெங்கெல்லாம் போய் மீட் பண்ண போறாரு, ஐட்டினரி என்ன அப்படின்னு நம்ம தேடிய சர்ச்சை போட்டா ஒண்ணுமே வரல. ஒரு முன் ஏற்பாடுகளோ ஒரு டாக்குமெண்டேஷனோ இந்தந்த இடத்துல இப்பப்பெல்லாம் மீட் பண்ணுவாங்க, தோராயமா நாலாம் தேதி அல்லது ஐந்தாம் தேதி இந்த மாதிரியான தோராயமான ஒரு பிளானர் தான் இருக்கு. அந்த ட்ரிப்போடைய இந்த பத்து நாள் ட்ரிப்போடைய முழு ப்ளூ பிரிண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, என்ன அர்ஜென்டா இருக்கு, யார் யாரெல்லாம் சந்திக்க போறாரு, என்னென்ன நேரங்களை சந்திக்க போறாரு, இந்த மாதிரி ஏதாச்சும் டேட்டாஸ் கிடைக்குதா நமக்கு அப்படின்னு சர்ச்சை போட்டா அதுவும் கிடையாது. ஏன்னா அங்கேயும் இவங்க எதுவும் ப்ரொடக்டிவா பண்ணல. இது என்ன, இது கவர்மெண்ட் சார்பா மக்களோட வரி பணத்தை கொண்டு போய் இவங்க செலவு பண்றாங்க. ஒரு டிரான்ஸ்பரண்டான டீடைல்ஸ் ஆச்சும் நமக்கு கொடுக்கணும் இல்லையா? அது கொடுப்பாங்களா திமுகவினர்? வாய்க்கிழிய வசனம் மட்டும்தான் பேசுவாங்களே தவிர கொடுக்க மாட்டாங்க. அந்த லட்சணத்துலதான் இந்த ஜெர்மன் பயணமானது இருக்கு. ஸோ இதோட சேர்த்து நம்ம என்ன சொல்லணும்னா, இது வந்து நம்ம முதல்வருக்கு வந்து ஜெர்மன் போறதுக்கு நேரம் இருக்கு, ஸ்பெயின் போறதுக்கு நேரம் இருக்கு, இந்த பக்கம் பீகார் கூட போக நேரம் இருக்கு. ஆனா நம்ம உள்ளூர்ல நடக்கிற பிரச்சனை இருக்கு இல்லையா, வேங்கை வயல் விவகாரமா இருக்கட்டும், இல்ல கள்ளக்குறிச்சியில செத்து போனவங்களா இருக்கட்டும், ஏன் தூத்துக்குடி வரைக்கும் போனவர் கவின் வீட்டுக்கு கூட போகல பாருங்க. இந்த மாதிரி உள்ளூர்ல மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க இல்லையா, இது எதுக்குமே நம்ம முதல்வர் அவர்கள் போவே மாட்டாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா வேங்கை வயல் விவகாரம் நடந்து வருஷக்கணக்கு ஆனாலுமே இன்னுமே நம்ம முதல்வர் அவர்கள் வாயவே திறக்கல. அதே மாதிரி சிவகங்கையில நடந்த கஸ்டோடியல் டெத்து வாயை திறந்தாரா? வாயவே திறக்கல. அங்க போய் பார்த்தாரா? பார்க்கவே கிடையாது. அதே மாதிரி கவினோட படுகொலை, ஜாதிய படுகொலைகள், கஸ்டோடியல் டெத் மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட கஸ்டோடியல் டெத் வந்து திமுக ஆட்சி பீரியட்ல நடந்திருக்கு அப்படின்ற டேட்டாவோட சொல்றாங்க. பட் இது எதுக்குமே வந்து முதல்வர் அவர்கள் வாயவே திறக்கல. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவங்களுடைய நிர்வாக திறமையை தான் நமக்கு காட்டுது. ஒரு நிர்வாகம் எப்படியாக நடக்கணும், மக்களோட பிரச்சனைக்கு எங்க முதல்வர் வந்து நிக்கிறாரு, அவங்களோட பிரதிநிதிகளை தான் அனுப்புறாரே தவிர அவர் வந்து என்ன மாதிரியான குரல் கொடுக்குறாரு. பட் ஆனா இந்த மாதிரி ஃபாரின் ட்ரிப்பு, ஃபாரின் ஷூட்டு, மற்ற மாநிலங்களுக்கு போய் பேசுறது வைக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம முதல்வர் வந்து பேஷா பண்றாரு. நம்ம தமிழ்நாட்டோட மக்களா நம்ம முதல்வருக்கு கேட்க வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தடவையும் நீங்களும் தான் முதலீடு ஈர்க்கிறேன் முதலீடு ஈர்க்கிறேன்னு சொல்லிட்டு எம்ஓயு போட்டுக்கிட்டே இருக்கீங்களே, அதுக்கான வெள்ளை அறிக்கையை நீங்க எப்பதான் கொடுப்பீங்க? அட்லீஸ்ட் ஜெர்மனுக்கு போயிருக்கீங்களே, இங்கேயாச்சும் என்னென்ன கம்பெனிக்கு நீங்க எம்ஓயு சைன் பண்ணிருக்கீங்க, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வரப்போகுது, எத்தனை பேருக்கு வேலை கிடைக்க போகுது, அல்லது வந்து என்ன மாதிரியான இண்டஸ்ட்ரியல் காரிடார்ஸ் அமைக்க போறீங்க, இந்த மாதிரியான வெள்ளை அறிக்கையை கொடுப்பீங்களா முதல்வரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மக்களா இந்த கேள்வியை வந்து எழுப்பணும். இதோட சேர்த்து தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த மாதிரியான விளம்பரங்கள் வெறும் பொலிட்டிக்கல் பிராண்டிங்காக, தன்னை விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக, நான் வந்து உலக அளவுல நான் ஒரு லீடர் அப்படின்னு தன்னை காட்டிக்கிறதை விட தமிழ்நாட்டு மக்களுடைய தேவைகள், இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லாம, சரியான தொழிற்சாலைகள் இல்லாம, இன்னுமே வந்து என்ன முன்னேற்றமும் இல்லாம இருக்கிற மக்கள் தொடர்ந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் போராட்டம், சானிட்டரி ஒர்க்கர்ஸ்ல இருந்து நர்சஸ் வரைக்கும் எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இந்த நிர்வாகத்தோடைய சீர்கேடு அப்படின்னு பாத்தீங்கன்னா தொடர்ந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் இருக்கு. கேட்டா நாங்க இத்தனை வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம், இதை பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோமேன்னு கலர் கலரா ரீல் தான் விடுறாங்களே தவிர உண்மையிலேயே திமுக ஆட்சியானது எப்படி நடந்தது, இந்த மக்களுடைய தேவையை உணர்ந்து தான் இந்த அரசாங்கம் நடக்குதா, அல்லது வெறும் விளம்பரம், வெறும் ஸ்டிக்கர் ஒட்டுறது, வெறும் டூர் போறது, இப்படிதான் இந்த அரசாங்கம் நடக்குதா அப்படிங்கிறதுக்கான பதிலை வந்து மக்களாகிய நம்ம தான் வந்து ஸ்டாலின் அவர்கள் கிட்ட கேட்கணும். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.